நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல். நண்பர்கள், இந்த சேனல்ல மாற்றுத்திறனாளி சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு தகவல்களை தொடர்ச்சியாக பேசிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் இன்னைக்கு நாம டெல்லி போராட்ட களத்திலிருந்து இந்த போராட்டத்தில் பங்கேற்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகள் என்ன நினைக்கிறார்கள் இந்த போராட்டத்தை பற்றி அப்படிங்கிற பத்தி இன்னைக்கு விரிவா பேச போறோம். வாங்க வீடியோ போகலாம். நண்பர்களே, தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு உரிமைக்கான சங்கம் தேசிய அளவில் அங்கம் வகிக்கக்கூடிய ஊனமுற்றோருக்கான தேசிய மேடையின் சார்பில் இன்றைக்கு இந்தியா முழுவதும் இருந்து பிப்ரவரி மாதம் 10ஆம் தேதி ஆகிய இன்று பல்லாயிரக்கணக்கான மாற்றுத்திறனாளிகளை திரட்டி டெல்லி ஜந்தர் மந்தரிலே ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த போராட்டத்திலே மாற்றுத்திறனாளிகளுக்கான 100 நாள் வேலையை உறுதி செய்ய வேண்டும், 100 நாளை 200 நாளாக வேலையை உயர்த்தி தர வேண்டும், அவர்களுக்கு 600 ரூபாய் ஊதியம் கொடுக்க வேண்டும், அதே போல மாற்றுத்திறனாளிக்கான உதவித்தொகையை உயர்த்தி ஒன்றிய அரசாங்கம் கொடுக்க வேண்டும், அதே போல மாற்றுத்திறனாளிக்கான வேலை வாய்ப்பு தடையற்ற சூழல் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளுக்காக நாம் போராடி கொண்டிருக்கிறோம். இப்படிப்பட்ட சூழ்நிலை நம்மோடு ஒரு நேயர் இருக்கிறார், அவரோடு நாம் கலந்துரையாடுவோம். வணக்கம், உங்க பேரு?
நாராயணமூர்த்தி.
நாராயணமூர்த்தி. என்ன பண்றீங்க? கூலி வேலைக்கு போறீங்க. எந்த ஊர் நீங்க? உங்க பேர் என்ன?
விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் ஒன்றியம் பெருவளூர்.
வணக்கம். இப்ப இங்க எதுக்காக வந்திருக்கீங்க?
பென்ஷன் காசு உயர்த்தி தர வேண்டும்.
ம்
100 நாள் வேலை சம்பளம் உயர்த்தி தர வேண்டும். ஏஏஒய் கார்டாக மாற்றி தர வேண்டும்.
ஓகே,
100 நாள் வேலையில சம்பளம் அதிகமாக கிடைக்கும்.
கிடைக்கல. ஓகே, அதுக்காக வந்திருக்கீங்க. எப்ப வந்தீங்க? எங்க இருந்து வந்தீங்க? விழுப்புரத்துல இருந்து வந்திருக்கீங்க. எப்படி கஷ்டப்பட்டு வந்தீங்களா? சும்மா ஃப்ரீயா ட்ரெயின்ல வந்தீங்க?
ட்ரெயினில் வந்து
கஷ்டப்பட்டு தானே வந்தீங்க. இப்போ இது வந்து போனதுக்கான செலவுலாம் யாரும் பார்த்துக்கிட்டா? எல்லாமே நீங்க தான் பார்த்துட்டீங்க. ஆனால் நண்பர்களே, நாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி டெல்லி போராட்டத்தில் நாம் இப்பொழுது இணைந்திருக்கிறோம். நம்மோடு இன்னொரு மாற்றுத்திறனாளியும் அவர் இருக்கிறார். அவரோடு நாம் இந்த போராட்டம் குறித்து பேசுவோம். வணக்கம்மா, உங்க பேரு?
வணக்கம் சார். பேர் மகேஸ்வரி.
எங்க இருந்து வரீங்க?
சென்னையிலேருந்து வரோம்.
சரி, நீங்க யார் மாற்றுத்திறனாளியா?
குழந்தைங்க மாற்றுத்திறனாளியா இருக்கிறாங்க.
என்ன குழந்தைங்க?
2 குழந்தைங்க இருக்காங்க, பெண் குழந்தைங்க.
ஓகே ஓகே.
உயரம் குறைபாடு இருக்காங்க அவங்க. அவங்களுக்காக நான் கலந்துட்டு இருக்கேன்.
குழந்தைக்கு எத்தனை வயசாச்சு?
குழந்தை 10 வருஷம், 10 வயசு ஆகுது.
10 வயசு ஆகுது. 10 வருஷமா வந்து இந்த குழந்தைகளை வச்சு பராமரிச்சுட்டு வரீங்க. உங்களுடைய ஃபேமிலி பேக்ரவுண்ட் எப்படி இருக்கு?
நாங்கள் ஒரு நடுத்தர பேக்ரவுண்டு தான்.
பொதுவாகவே நடுத்தர பேக்ரவுண்ட்னா சென்னையில் வாழ்றது பெரிய கஷ்டம். வீடு சொந்த வீடா வாடகை வீடு? வாடகை வீடு. அப்போ கணவன் மனைவி இருவருமே சம்பாரிச்சா தான் இந்த குடும்பத்தை காப்பாற்ற முடியும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த குழந்தைகளுக்கான பாதுகாப்பு
இது வரைக்கும் பாதுகாப்பு எதுவும் கிடையாது. பாப்பாவை ஸ்கூலுக்கு அனுப்பிடுவோம் நாங்கள். நானும் வேலைக்கு தான் போயிட்டு இருக்கேன். வீட்டு வேலை கொடுக்கணும், குழந்தைங்களுக்கு ஹாஸ்பிட்டல் செலவு பண்ணணும், அதெல்லாம் பார்த்து தான் ஆகணும். அவங்களுக்கு எஜுகேஷன் பண்ணணும்.
இப்போ இவ்வளோ செலவுகள் இருக்கு. இவ்வளோ செலவுகளுக்கு மத்தியில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தமிழ்நாடு அரசாங்கம் எவ்வளோ உங்களுக்கு உதவித்தொகை கொடுக்குது?
1500 கொடுக்குறாங்க.
1500 ரூபா கொடுக்குது. அப்போ 1500 ரெண்டு குழந்தைக்கு 3000 ரூபா. ரெண்டு குழந்தையுமே உயரம் தரவிட்ட மாட்டேங்கிறாங்க. ஓகே, ரெண்டு குழந்தைக்கு 3000 ரூபா வருது. இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில 3000 இது போதுமானதா உங்களுக்கு தெரியுதா?
கண்டிப்பாக பத்தாதுங்க.
இப்போ நீங்க ஆமா ஆமா, இப்போ கேஸ் விலையை கூட 1000 தாண்டி போயிட்டு இருக்கு.
விலைவாசி அதிகரிச்சே இருக்குதுங்களா, கண்டிப்பாக பத்தாது. மெடிக்கல் செலவு. இவங்க தான் என்ன குழந்தைங்க
ரெண்டு குழந்தை உங்களுக்கு எத்தனை பர்சன்ட் போட்டிருக்காங்க?
90%.
90% போட்டால் ஏன் 1500 ரூபா பணம் வாங்குறீங்க?
அதுதாங்க அலோவ் பண்றாங்க. அதுதான் வந்து 2000 ரூபாய் இப்ப கொடுத்துட்டு வரல சார்.
இல்லையே, 90% உங்களுக்கு 2000 பணம் வரணும்ல. அதான் இதுதான் தொடர்ச்சியாக நண்பர்களே, தமிழ்நாடு முழுக்க வந்து 2000 ரூபாய் உதவித்தொகைக்கு பெற தகுதி இருந்தபோது பல மாற்றுத்திறனாளிகளுக்கு 1500 ரூபாய் மட்டும்தான் வருது. இப்போ இது என்ன ஒரு மிகப்பெரிய கொடுமையான விஷயம்னா, இந்த குழந்தைக்கு கண்டிப்பாக 24 ஹவர்ஸ் ஆள் கூட இருக்கணும். இப்போ இந்த 1500 ரூபாய் உதவித்தொகை வர்றதுனால இவங்களுக்கு முதல் கட்டமாக 500 ரூபா நட்டம், இது 2000 ரூபாய் உதவித்தொகை. இது அல்லாம இந்த 2000 உதவித்தொகை வாங்கினா தான் பராமரிப்பாளர் உதவித்தொகைன்னு சொல்லி ஹை நீட் சப்போர்ட்னு சொல்லி பாதுகாவலருக்கான உதவித்தொகை 1000 ரூபாய் வாங்க முடியும். அப்ப அந்த 1000 ஏற்கனவே வந்துட்டு கூடிய 1500 கழிச்சு கிட்டத்தட்ட ஒரு 1500 ரூபாய் மாதம் நட்டம். அப்ப ரெண்டு குழந்தைகளுக்கு 3000 ரூபாய் நட்டம். இதைத்தான் நாங்கள் வந்து தமிழ்நாடு அரசாங்கத்தை தொடர்ந்து வலியுறுத்துறோம். இந்த மாதிரி உதவித்தொகை என்பது பல மாற்றுத்திறனாளிகள் விவரம் தெரியாம வருவாய்த்துறை மூலமா பதிவிச்சு அவங்க உதவித்தொகை வாங்கிட்டு இருக்கும்போது ரொம்பவும் குறைவான உதவித்தொகை வந்துட்டு இருக்குது. இதை மாற்றுவதற்கு வழி செய்யுங்கன்னு சொல்லி அதிகாரிகள்ட்ட போய் படிச்சு படிச்சு நம்ம பேசணும்னா எந்த அதிகாரிகிட்ட பேசுறோமோ அந்த அதிகாரியை தொடர்ச்சியா 2 மாசங்களுக்கு ஒருக்கா 3 மாசங்களுக்கு ஒருக்கா மாத்திட்டே இருக்காங்க. இப்போ இந்த ஒரு வாரம் 15 நாட்களுக்குள்ள மட்டும் 3 அதிகாரிகளை மாற்றுத்திறனாளி துறைக்கு நலத்துறைக்கு மாத்திட்டாங்க. இப்படிப்பட்ட அதிகாரிகளை மாற்றம் இருக்கிற போது இந்த குழந்தைகளான உதவிகளை எப்படி செய்ய முடியும் என்பது தெரியல. சரிம்மா, இப்ப இந்த குழந்தைக்கு வந்து இப்போ 1500 ரூபா கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடு அரசாங்கம் என்ன சொல்லுது அப்படின்னா 1500 ரூபா வந்து நாங்க தான் கொடுக்குறோம், மத்திய அரசாங்கம் எங்களுக்கு எதுவுமே கொடுக்கறது இல்லைன்னு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ மத்திய அரசாங்கம் என்ன செய்யணும்னு எதிர்பார்க்குறீங்க?
எனக்கு ஒரு 5000 ரூபாய் இருந்து 6000 ரூபாய் அது மாதிரி உதவித்தொகை உயர்த்தி கொடுத்தா
அவங்களுக்கு கொடுத்தாங்கன்னா இவங்களுக்கு கொஞ்சம் சேர்த்து கொடுக்குறதுக்கு வசதியா இருக்குனாங்க. இப்ப கடந்த 16 இந்த குழந்தை பிறந்ததுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் உங்களுக்கு விவரம் தெரிஞ்சு மாற்றுத்திறனாளி குழந்தைங்கிறது பிறந்த உடனே உங்களுக்கு ஓரளவுக்கு கெஸ் பண்ணிருப்பீங்க நீங்க.
வசதியா இருக்கும் சார்.
இந்த 11 10 வருஷம் ஆண்டு காலத்துல இது வரைக்கும் ஒன்றிய அரசாங்கம் தமிழ்நாடு அரசு நிறைய செய்யுது, ஓரளவுக்கு அவங்களால முடிஞ்சு செய்யறாங்க.
2 வருஷம்
ஒன்றிய அரசாங்கம் இதெல்லாம் செஞ்சிருக்கு, எனக்கு இந்த Modi அரசாங்கம் அமைஞ்ச பிறகு எனக்கு இதெல்லாம் கிடைச்சிருக்கு அப்படின்னு ஏதாவது ஒன்னே ஒண்ணு எதுவுமே இல்லை.
இல்ல, எதுவும் இல்லை, இல்லை, எதுவும் இல்லை.
அப்ப நீங்க என்ன எதிர்பார்க்கறீங்க அவங்ககிட்ட?
விலைவாசி உயர்வு தான் அதிகமா இருக்க தவிர எதுவும் சப்போர்ட்டா பண்ணவே கிடையாது. இது வரைக்கும்
உதவித்தொகை மெயினான விஷயம், மற்ற என்ன எதிர்பார்க்கறீங்க நீங்க?
வீடு ரெடி பண்ணி தரலாம், வீடு வாடகை இருக்கிறோம் சப்போர்ட் பண்ணலாம், குழந்தைங்க எஜுகேஷன் சப்போர்ட் பண்ணலாம்,
வீடு, ஓகே ஓகே, வேலை வாய்ப்பு.
வேலைவாய்ப்பு,
அந்த யூடிஐடி என்ன ஒரு கர்மம் ஒன்று சொன்னாங்களே, யூடிஐடி கார்டுன்னு ஒரு கர்மத்தை ஒன்று சொன்னாங்களே, இந்தியா முழுக்க வாங்குவாங்கன்னு, அதனால இது வரைக்கும் ஏதாவது பெனிஃபிட் அனுபவிச்சிருக்கீங்களா?
AAY card
இல்லை.
எதுக்கு அறிவிச்சாங்கன்னு தெரியல. எதுக்கு வந்து
சரி, இப்போ ஏஏஒய் கார்டை பத்தி என்ன நினைக்கிறீங்க? ஏஏஒய் கார்டு கொடுத்தானா?
இல்ல.
இது வரைக்கும் கொடுக்கல. உங்களுக்கு 35 கிலோ மாறவே இல்லை. ஆக இப்ப நீங்க இந்த கோரிக்கைகளுக்காக தான் டெல்லி வந்திருக்கீங்க, இந்த குழந்தைகளை கூட்டி இவ்வளவு சிரமப்பட்டு வந்திருக்கீங்க. இப்ப இது இப்ப இது வரைக்கும் இந்த போராட்டத்துல இதை ஃபர்ஸ்ட் டைமா இது முன்னாடி கலந்துருக்கீங்களா?
ஃபர்ஸ்ட் போராட்டம் கொஞ்சம் நல்லா போயிட்டு இருக்கு.
எப்படி இருக்கு இந்த போராட்டம்?
சப்போர்ட் பண்ணுவாங்க கண்டிப்பா எதிர்பார்க்கறேன்.
எதிர்பார்க்கிறேன். இப்ப அமைச்சர்கள் வந்திருக்காங்க, அதிகாரிகள் வந்திருக்காங்க,
சப்போர்ட் பண்ணுவாங்க நம்புறேன்.
அப்படித்தான் நாமளும் நம்பிக்கையோட தான் தொடர்ந்து போராடிட்டு இருக்கோம். அதாவது ஒரு அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு கை இல்லாம கால் இல்லாம இந்த மாதிரி குழந்தை கூட போராடுதுன்னா அந்த அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய அசிங்கம் தானே ஒழிய அது ஒன்றும் கிடையாது. தொடர்ச்சியாக முயற்சிப்போம். உங்களுடைய முயற்சிக்கு நன்றி.